இன்றைய மன்னா ஏசாயா 55வது அதிகாரம் 13வது வசனம். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருதுச்செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். இங்கு பதிலாக பதிலாக என்று இரண்டு இடங்கள இந்த வசனம் சொல்கிறது. முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். முட்செடி புரோஜனம் இல்லாத ஒன்று, ஆனா தேவதாரு விருட்சம் நல்ல புரோஜனம் உள்ளது. ஒரு பயனில்லாதது பயனுள்ளதாக மாறும். அது மாத்திரம் அல்ல, காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாக அது நித்திய அடையாளமாகவும் இருக்கும். ஒரு அடையாளமாக கர்த்தர் முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சத்தை முளைக்க செய்வார். சில நேரங்களில முட்செடியினூடாய் நாம் கடந்து செல்லும் போது நமக்கு அது வேதனை உள்ளதாக இருக்கும். ஆனால் அதே முட்செடிகள் தேவதாரு விருட்சமாக மாறும் பொழுது அது நமக்கு பயனுள்ளதாய் ஆசீர்வாதமாய் மாறும். கர்த்தர் இப்படிப்பட்ட நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில செய்வார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஒரு நல்ல தேவதாரு விருட்சத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு நன்மையானதை உங்களுக்கு வைத்திருக்கிறார், ஆசீர்வாதமானதை வைத்திருக்கிறார். முட்செடிக்கு பதில் ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க பார்த்ததெல்லாம் முட்செடியா இருக்கலாம். ஆனால் இனிமே முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில ஒரு தேவதாரு விருட்சம் முளைப்பதாக. முட்செடிக்கு பதிலாக இவ்வளவு நாள் வருத்தங்களையும் வேதனைகளையும் வலிகளையுமே பார்த்திருக்கிறாங்க. இதெல்லாம் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே நன்மை உண்டாவதாக. கர்த்தர் நீர் அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நீங்க பலப்படுத்தும், நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும். அவங்களை உற்சாகப்படுத்தும்படியாக ஒரு நல்ல அடையாளம் நடப்பதாக, நல்ல நன்மைகள் அற்புதங்கள் நடப்பதாக ஆசீர்வதி வழிநடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.